அந்த பதினேழாம் நம்பர் பிளாட் பரபரப்பாக இருந்தது. அங்கு வசிப்பது ராகவன், மீனாட்சி என இரண்டே பேர்தான். திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் ராகவனின் அசுரத்தனமான கோபம் அவர்களுடன் இன்னும் மூன்று பேர் வசிப்பதை போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. தனியார் நிறுவனம் ஒன்றில் எம்டியாக இருந்தான் ராகவன். அவனுக்கு கீழ் அறுபது ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். தன்னை பார்த்து அனைவரும் பயப்பட வேண்டும் என்று நினைக்கும் ரகத்தை சேர்ந்தவன். எம்டி என்பதால் அவன் திட்டினாலும் சகித்துக் கொள்வர். தன்னை கண்டு பயப்படுவதாக நினைத்துக் கொள்வான். இந்த எண்ணம் வீட்டிலும் தொடர்ந்தது. எம் ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவள் மீனாட்சி. பள்ளி பருவத்திலிருந்தே நீச்சலில் சாம்பியன். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாள். திருமணத்திற்கு பின் ராகவன் இஷ்டப்படாததால் வேலையை விட்டுவிட்டாள். ராகவனுக்கு கம்பெனி மட்டுமல்ல, வீட்டிலும் தான் தான் பாஸ் என்கிற எண்ணம் மேலோக்கி இருந்தது. எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகி மாதத்தில் இரண்டு முறையாவது மீனாட்சியை அடித்து விடுவான். அவள் பெரிதாக எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள். ஆனாலும் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்க்கும். எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கண்களை இறுக மூடி அமைதியாக நிற்பாள் மீனாட்சி. அவன் சீறிவிட்டு வெளியேறியதும் அவள் கண்களிலிருந்து ஆறாய் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். சில சமயம் அவள் இப்படி அமைதியாக நிற்பதை கூட தன்னை அவமானப்படுத்துவதாக உணர்வான். அடி வாங்கிட்டு அமைதியா நிக்கிறியே, சூடு சொரணை இல்லையா, திருப்பி என்ன அடிக்கணும்னு உனக்கு தோணலையா என்பான். அப்போதும் அமைதியாகவே நிற்பாள் மீனாட்சி. அலுவலகத்தில் அன்று இப்படித்தான். பி ஏ மாலதி ஒரு முக்கியமான கடிதத்தில் சில பிழைகளை செய்துவிட அவளை கூப்பிட்டான். எஸ் சார், மாசம் அஞ்சாம் தேதி ஆனதும் சம்பளம் வாங்க தெரியுதில்ல, வேலையில் கவனம் வேணாமா? சாரி சார். என்ன சாரி பூரின்னு இத உன்னை நல்லா கத்து வச்சிருக்கீங்க. ஆகுனா சாரி சார் சாரி சார்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியது. இப்பவே சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் சார். கோபத்தில் கடிதத்தை அவள் முகத்தில் விட்டெறிந்தான். மாலதிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அவள் அந்த கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஆண்டுதான் ஆகிறது. சார், நீங்க பாசா இருக்கலாம், அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. நீங்க தப்பே பண்ணது இல்லையா? போன மாசம் சிஎம்டி உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்கினாரே, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? டென்ஷன் பல மடங்கு அதிகரிக்க என்ன செய்கிறோம் என்று புரியாமல் அவளை அடிக்க கையை ஓங்கினான் ராகவன். அடுத்த கணம் அவனுக்கு தான் செய்ய இருந்த தவறு புரிய கையை கீழே இறக்கினான். அந்த சமயம் பார்த்து கம்பெனி சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வனிதா உள்ளே நுழைய ராகவனுக்கு கெட்ட நேரம் துவங்கியது. இதுதான் சமயம் என்று மேலிடத்திற்கு புகார் செய்ய போவதாக பயமுறுத்தினாள் மாலதி. வனிதாவின் நேரடி சாட்சியமும் இருக்கிறது. மாலதியிடம் மன்னிப்பு கோரி பிரச்சனையை முடிக்க அவன் ஈகோ தடுத்தது. அன்று மாலை சோகத்துடன் வீடு திரும்பினான் ராகவன். அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாள் மீனாட்சி. கேட்க யோசனையாக இருந்தாலும் மனது கேட்கவில்லை. கோபம் வந்தால் ஒரு அறை கொடுப்பான், பார்த்து கொள்ளலாம் என விசாரித்தாள். அன்று அலுவலகத்தில் நடந்ததை சொன்னான் ராகவன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, எதுவானாலும் பேசி தீர்த்தரலாம், கவலைப்படாதீங்க என்றாள்.
மாலதியின் மொபைல் எண்ணை வாங்கி அவளிடம் பேசி வீட்டு விலாசத்தை தெரிந்து கொண்டு என்னோட வாங்க என்றாள். எங்கே வாங்க சொல்றேன். ராகவனை அழைத்து மாலதி வீட்டிற்கு சென்றாள். கதவை திறந்த மாலதி மீனாட்சியை பார்த்ததும் கண்களை அகலமாக விரித்து ஆச்சரியப்பட்டாள். ஏ மீனு, எப்படி இருக்க? காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்பே இல்லாம போச்சு. உள்ளே வா. என் விலாசம் எப்படி உனக்கு தெரியும்? வெளியே தயங்கபடி நின்றிருந்த ராகவனை அழைக்க அப்போதுதான் மாலதிக்கு புரிந்தது. ஏய், கொஞ்ச நேரத்துக்கு முன் நீதான் போன் பண்ணியா? எஸ், உள்ளவா. இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர். நீ எதுக்காக வந்திருக்கேன்னு புரிஞ்சுகிட்டேன். Problem solved. அவளிடம் சாரி என்றான் ராகவன். புன்னகைத்தாள் மாலதி. படிக்கும் போது swimming champion, karate black belt, நீ மல்டி டேலண்டட் உமன், எதுவுமே தெரியாத மாதிரி சாந்தமா வந்து நிக்கிற. மீனாட்சி எங்க காலேஜ்ல ரொம்ப பாப்புலர் சார். ஒரு சமயம் பக்கத்து காலேஜ் பசங்க நாலு பேர் என்ன ஃபாலோ பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எவ்வளவு சொல்லியும் கேட்கல. மீனாட்சி தலையிட்டு நாலு பேரையும் ரெண்டே தட்டு தான் நில கொழிஞ்சு போயிட்டானுங்க. அப்புறம் எங்க காலேஜ் பக்கமே வர்றதில்ல. அவ்வளோ போல்ட் உமன். அன்றிரவு மாலதியின் வீட்டிலேயே சாப்பிட்டு திரும்பினர். நீ ஒரு பிளாக் பெல்ட், நான் உன்னை அடிச்சப்பெல்லாம் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருந்துருவ, திட்டினா கூட அமைதியா இருப்ப, அதுக்கு காரணம் எங்க அப்பா என்றாள். புரியாமல் விழித்தான் ராகவன். எங்க அப்பா பெண்களை ரொம்ப மதிக்கிறவர், எப்பவும் எந்த சூழ்நிலையும் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர். எங்க அம்மா ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல விடு, இதுக்கு போய் எதுக்கு சாரி எல்லாம் சொல்றேன்னு சொல்லுவாரு. என்ன நீங்க அடிக்கிறீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சிருவாரு. அதனாலதான் இந்த விஷயம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் வெளியே தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். கண்கள் கலங்கி மனதளவில் உடைந்து போனான் ராகவன். அவனுடைய ஈகோ மெல்ல வெளியேறி காற்றில் கரைந்து கொண்டிருந்ததை உணர்ந்தாள் மீனாட்சி. கடிகாரத்தை பார்த்தேன். மணி காலை எட்டு முப்பத்தி மூன்று. நேற்று மாலை என்னுடைய மேனேஜர் அவசரமாக ஒரு ஃபைலை கையில் திணித்து அதை வீட்டிற்கு கொண்டு போய் அது சம்பந்தப்பட்ட வேலையை முடித்து மறுநாள் காலை ஒன்பது மணிக்கெல்லாம் ஃபைலை நேராக தன் வீட்டிற்கு கொண்டு வந்து தர சொல்லியிருந்தார். இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை கண் விழித்து அந்த வேலையை முடித்தேன். காலை ஃபைலை எடுத்துக்கொண்டு இரண்டு தெருக்கள் தள்ளியிருக்கும் என் மேனேஜரின் வீட்டிற்கு புறப்பட்டேன். மேனேஜரின் வீட்டருகே குடியிருப்பது எவ்வளவு தவறு என்பது இது போன்ற சமயங்களில் தான் புரிகிறது. அந்த சமயத்தில் ஒரு ஆள் பலூன் விற்றுக்கொண்டு வந்தான். அதை பார்த்த என் மூன்று வயது மகன் பலூன் வேண்டும் என்று அடம் பிடித்தான். இதை கவனித்த பலூன்காரன் தன் வேலையை காட்டினான். உடனே கையிலிருந்து நீலவான பலூனை தேய்த்து சத்தத்தை உண்டாக்கினான். அந்த சத்தத்தை கேட்ட பையன் ஆக்ரோஷமாய் அடம் பிடிக்க ஆரம்பித்தான். அதெல்லாம் வேணாண்டா, வாங்கி கொடுத்தா உடைச்சிட்டு இன்னொன்னு வேணும்னு அடம் பிடிப்ப. எதுக்கு பத்து ரூபாயை வேஸ்ட் பண்ணணும்? சாயங்காலம் கடைக்கு கூட்டிட்டு போய் சாக்லேட் வாங்கி தரேன் சரியா? பையனை சமாதானப்படுத்தி விட்டு புறப்படி எத்தனித்தேன். பலூன்காரன் நகராமல் என் வீட்டின் முன்னால் நின்றவாறே சத்தத்தை உண்டாக்கி கொண்டிருந்தான். பையன் மீண்டும் அடம் பிடிக்க தொடங்கினான். என்னங்க, பையன் ஆசையா கேக்குறான், பத்து ரூபாய் தானே, போனா போகுது, ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு போங்களேன். என் மனைவி பையனுக்கு சிபாரிசு செய்தாள். பத்து ரூபா உனக்கு போனா போகுதா? காசை இப்படி அலட்சியமா நினைக்க கூடாது, அது அப்புறம் நம்மளை அலட்சியப்படுத்திடும், புரிஞ்சுதா? அவளை முறைத்தவாறே இப்போது பலூன்காரனிடம் அந்த கோபத்தை காட்டினேன். அதான் வேணான்னு சொல்றேன்ல, உனக்கு வேற ஏதாவது சொல்லணுமா? இடத்த காலி பண்ணு. அவன் முணுமுணுத்தவாறே புறப்பட்டான். பலூன் கிடைக்காத ஏமாற்றத்தில் பையன் அழுது கொண்டிருந்தான். வாய மூடுடா, இல்ல அரைஞ்சு பல்ல பேத்துடுவேன். நான் போட்ட அதட்டலில் பையன் பயந்து அடங்கி போனான். அந்த ஃபைலுடன் என் மேனேஜரின் வீட்டிற்கு போய் உட்கார்ந்தேன். இருபது நிமிடங்களாகியும் அவர் புறப்பட காணோம். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் புறப்பட்டு வெளியே வந்தார். அவருடன் அவருடைய பேர பையனும் வந்தான். அந்த சமயத்தில் ஒரு பலூன்காரன் வழக்கம் போல பலூனை தேய்த்து ஓசை எழுப்பிக் கொண்டே வந்தான். அதை பார்த்த மேனேஜரின் பேரப்பையன் தனக்கு பலூன் வேண்டுமென தன் தாத்தாவிடம் கேட்டான். மேனேஜர் பர்ஸை திறந்தார். சில்லறை நோட்டு இல்லையேப்பா, ஐநூறா இருக்கே, உதட்ட பிதுக்கினார். இத பார்த்தனா உடனே பாக்கெட்டில் கைவிட்டு பத்து ரூபாயை எடுத்து பலூன்காரனிடம் தந்து ஒரு பலூன் வாங்கி மேனேஜரின் பேரப்பையனிடம் கொடுத்தேன். சந்தோஷமாய் அதை வாங்கி கொண்டான் அந்த பையன். எதுக்குப்பா நீ வாங்கி தர? மற்ற அல்ப மேனேஜர்களைப் போல இவர் இல்லை, நல்லவர். இருக்கட்டும் சார், சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேட்டா வாங்கி தரணும் சார். அடுத்த வினாடியில் டப்பென்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த பையன் பலூனை உடைத்து விட்டான். தாத்தா தாத்தா, இன்னொரு பலூன் வேணும் அழுது அடம் பிடிக்க ஆரம்பித்தான். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த பலூன்காரனை கூப்பிட்டேன். நான் மறுபடியும் ஒரு பத்து ரூபாயை கொடுத்து பலூனை வாங்கி அவன் அழுகையை நிறுத்தினேன். அப்போதுதான் பலூன்காரனை கவனித்தேன். அரை மணி நேரத்திற்கு முன்னால் என் வீட்டுக்கு அருகே விற்று கொண்டிருந்த அதே பலூன்காரன் இப்போது அவன் என்னை பார்த்து சிரித்தான். உன் பையன் பலூன் கேட்டப்ப உடைச்சிடுவ, எதுக்கு பத்து ரூபாய் தண்டம்னு சொன்ன. ஆனா இப்ப உன் அதிகாரியோடைய பேர பையனுக்கு யோசிக்காம ஒண்ணுக்கு ரெண்டு பலூனா வாங்கி தர்ற, உனக்கெல்லாம் எதுக்குயா குழந்தை? பலூன்காரன் தன்னுடைய அந்த ஒரு சிரிப்பினாலேயே இத்தனையையும் எனக்கு உணர்த்தி விட்டான். உண்மை என் மனதை சுட்டது. மாலை வீட்டிற்கு திரும்பிய போது என் மகனுக்கு ஒரு பலூன் வாங்கி சென்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.